தங்கத்தை எரிக்காமலோ உருக்காமலோ அதன் ஒளியை நாம் பெற முடியாது. ஒரு மனிதனுடைய உள்ளுணர்ச்சி, பொறுமை, நம்பிக்கை, தன்னம்பிக்கை அனைத்தும் சோதனை என்கின்ற தீயில்தான் வெளிச்சத்தை பெறுகின்றது. சோதனை என்பது உனக்கு வேண்டிய பயணமா என்பதை உணர்த்துவதுதான் திருப்பு முனை. நம்மை சரியான பாதைக்கு திருப்புகின்றது, நம்மை வலிமையை பெற செய்கின்றது. நம் உள்ளே உறங்கி கிடக்கும் தெய்வீக சக்தியை எழுப்புவதே இந்த சோதனைதான். இப்படிப்பட்ட சோதனையை தான் இத்தனை நாள் நீ சந்தித்து அனைத்து வலிமையையும் வல்லமையையும் பொறுமையையும் நம்பிக்கையையும் பெற்றிருக்கின்றாய். போதும் என்கின்ற அளவிற்கு அத்தனை பாடங்களையும் கற்றுவிட்டதால் இப்பொழுது அந்த சோதனைகள் முடிவடைந்திருக்கின்றது. முந்தைய ஜென்மங்களிலும் இவ்வாழ்க்கையிலும் செய்த தவறுகள் நாம் அனுபவிக்க வேண்டியதாக மாறுகின்றது. அதே சமயம் கர்மம் நம்மை மாற்றவும் மேம்படுத்தவும் தான் வந்தது. கடவுள் நம்மை உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்கின்றார் என்றால் நம் மனதில் உள்ள அகங்காரமும் பயமும் சந்தேகமும் அகற்றப்பட வேண்டும். அந்த அகற்றும் செயல்தான் சோதனை. எவ்வளவு வலிமை வாய்ந்தவர் என்பதை நம்மால் எப்பொழுது அறிந்து கொள்ள முடியும்? சோதனையின் பொழுதுதானே நமக்குள் இருக்கும் வலிமையை நாமே அறிந்து கொள்ள முடியும். அப்படி உன்னுள் இருந்த வலிமையை நீ அறிந்து கொண்டு ஆகிவிட்டது. தவறான பாதையில் சென்றால் சோதனை நம்மை வலியுடன் திருப்பி சரியான பாதைக்கு கொண்டு சேர்த்தது. எதுவாக இருந்தாலும் நாம் வீழ்வதில்லை, நாம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும்? சோதனை வந்தவுடன் நாம் பெரும்பாலும் செய்வது அதிர்ச்சி கொள்வதும் பயம் கொள்வதும் கோபம் கொள்வதும் நம்பிக்கை இழப்பதுமான மனநிலையில்தான் பலர் இருக்கின்றார்கள். இதுவும் கடந்து போகும் என்ற மன உறுதி நெஞ்சத்தில் நிதானமாக துளிர்விட வேண்டும். இது எனக்கு நல்லதற்காக தான் நடக்கின்றது என்கின்ற அந்த உளமார்ந்த நம்பிக்கையும் வேண்டும். ஏன் நடந்தது என்று வினவுவதை காட்டிலும் இதில் நாம் என்ன கற்றுக்கொண்டோம் என்பதுதான் முக்கியம். கடவுள் என்னை விட்டுவிட மாட்டார் என்கின்ற அந்த அன்பு உணர்வுதான் உண்மையான பக்தி. இந்த சோதனை இதை வெல்வது போராட்டமா? நிச்சயம் இல்லை. இது ஒரு புரிதல். தினமும் மனதை அமைதியாக வைக்க பழகு, நம்பிக்கையோடு செயல்படு, நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். அன்பும் பொறுமையும் தான் முக்கியம் என்பதை தெரிந்து கொள். மற்றவர்களிடம் கோபப்படாமல் குற்றம் சொல்லாமல் தன்னையே அன்போடு நடத்த வேண்டும் என்பதை தெரிந்து கொள். உன் பொறுமைதான் உன்னை வெற்றியாளனாக மாற்றும் என்பதை நிரூபி. சோதனை இல்லாத வாழ்வு எல்லாம் வெற்றி இல்லாத வாழ்வுதான். சோதனை உனக்கான தேர்வுதான். கடந்து வந்தால்தான் பல மடங்கு நன்மை கிடைக்கும். அப்படிப்பட்ட சோதனையை தான் நீ இப்பொழுது கடந்து முடித்திருக்கின்றாய்.
சோதனை வந்தால் தளரக்கூடாது. அது வந்ததற்கு அர்த்தமே நம் வாழ்க்கையை புதிய நிலைக்கு மாற்ற கொண்டு செல்ல போகின்றது என்பதற்கான உள்ள அர்த்தம்தான். அது உன்னை பலப்படுத்த வேண்டுமே தவிர உன்னை தளர வைப்பது இல்லை. நம்பிக்கை உன் ஆயுதம், பக்தி உன் கவசம், பொறுமை உன் வெற்றி. ஒரு நாள் நிச்சயம் நீ வெல்லுவாய். நன்றி கடவுளே, இந்த சோதனை இல்லாமல் இன்று நான் சிறந்திருக்க முடியாது என்று சோதனைக்கும் நன்றியை சொல்ல பழகு. இத்தனை நாள் நீ அனுபவித்த சோதனைகள், நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் இனிமேல் உனக்கு ஒரு நல்ல நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் நிச்சயம் கொடுக்கும். மிகப்பெரிய நன்மையை எல்லாம் இனிமேல் நீ பெறப்போகின்றாய். உன் வாழ்நாள் முழுவதும் பூரிப்படையக்கூடிய வகையில் நன்மைகள் உனக்கு நடக்க காத்திருக்கின்றது. என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் அதிசயம் நிகழும், நல்லது நடக்கும்.